Hello guys, welcome to Cinema Flicks. இன்னைக்கான Review ஷோல blink twice படத்தோட Review தான் பார்க்க போறோம். ஜோய் கிராவிட்ஸ் டைரக்ஷன்ல ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ் டப்பிங்லேயே இப்போ அவைலபிளா இருக்கு. இந்த படத்தோட ரன் டைம் பார்த்தீங்கன்னா one hour forty two minutes இருக்கு. அண்ட் ஐஎம்டிபில சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தோம்னா, படத்தோட ஆரம்பத்துல ஃப்ரெட்டா அண்ட் ஜெஸ்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரு வெயிட்ரஸா நார்மலான லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு பார்ட்டி ஈவெண்ட் அப்போ ஹீரோவை மீட் பண்றாங்க. ஹீரோ ஒரு பெரிய கம்பெனியோட சிஇஓவா இருப்பாரு. வெக்கேஷனுக்காக அவரோட ஐலாண்டுக்கு போகலான்னு இருக்காரு. ஹீரோயினுக்கும் ஹீரோ மேல சின்னதா ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஹீரோவும் அவரோட ஐலாண்டுக்கு இவங்க ரெண்டு பேரையும் இன்வைட் பண்றாரு. இவங்களும் போறாங்க. இவங்கள மாதிரி நிறைய பேர் அங்க என்ஜாய் பண்றதுக்காக வந்திருப்பாங்க. ஸ்டார்டிங்ல பார்ட்டி என்ஜாய்மெண்ட்னு ரொம்ப ஜாலியா தான் போகுது. பட் அதுக்கப்புறம் சில மிஸ்டரியான விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்குது. இவங்களோட மெமரிஸை அழிச்சு இவங்களுக்கே தெரியாம அவங்க கூட செக்ஸ் வச்சுக்கிறது, டார்ச்சர் பண்றதுன்னு இப்படி தப்பான விஷயங்கள்லாம் நடக்குது. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயினுக்கு இந்த விஷயம் தெரிய வர மத்தவங்களையும் காப்பாற்ற ட்ரை பண்றாங்க. அண்ட் அதே சமயம் அந்த தீவை விட்டு தப்பிக்கவும் முயற்சி பண்றாங்க. அவங்களால அந்த இடத்த விட்டு தப்பிக்க முடிஞ்சதா? ஸோ கடைசியில என்னதான் ஆச்சு அப்படிங்கிற படம் தான் blink twice. இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் பத்தி பார்க்கலாம். இந்த படத்தோட கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கான்செப்ட் தான். பட் ஸ்கிரீன் பிளேல கொஞ்சம் சொத்தப்பன மாதிரி தான் இருந்தது. இவங்க இந்த தீவுக்கு வந்ததுக்கு அப்புறம் போக போக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பட் அது என்ன பிரச்சனைன்னு கன்வே பண்றதுக்கு ரொம்ப நேரம் ஜவ்வா எழுதிருப்பாங்க. அது இந்த படத்துக்கு கொஞ்சம் மைனஸா இருந்ததுன்னே சொல்லலாம். படத்தோட மேக்கிங்கும் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஒரு தீவுல இருக்கிற மாதிரி ப்ரொடக்ஷன் டிசைன்லாம் ஒவ்வொரு ஃப்ரேமும் சூப்பரா காட்டியிருப்பாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி சினிமாட்டோகிராஃபி ரொம்ப நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. படத்துல நடிச்ச எல்லாருமே அந்தந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. குறிப்பா ஹீரோயினும் அவங்க கூட சப்போர்ட்டிவா இன்னொரு கேரக்டர் இருப்பாங்க. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. படத்தோட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்ததுன்னே சொல்லலாம். படத்தோட எண்ட்லையும் ஒரு ட்விஸ்டோட முடிச்சிருப்பாங்க. அதுவும் ரொம்ப இம்ப்ரெசிவாகவே இருந்தது. தமிழ் டப்பிங் ரொம்ப நீட்டாக லிப்ஸ் கூட நல்லாவே பண்ணியிருக்காங்க. அந்த படத்துல அடல்ட் சீன்ஸே இருக்கிறதுனால ஃபேமிலியோட பார்க்கறதையும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ ஓவரால் அந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டு எபோ ஆவரேஜான ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி தான் அது. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த படத்தை பற்றினா உங்களோட தாட்ஸ் கீழே Comments ல சொல்லுங்க. Thank you so much.